வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். பின்னல். பின்னல் என்பது தலைமுடியை நாம் பின்னிக் கொள்வது. அது உறவை குறிக்கிறது. முடியை விரித்து விடுவது அமங்கலமானது. எவ்வுறவும் வேண்டாம் என்பதை அது குறிக்கிறது. ஆகையினால் தான் இறந்தவர் வீட்டிலும் பிணத்தின் பின்னும் தலைவிரி கோலமாக செல்வர். அதன் பொருள், என்னவரே சென்ற பின் எனக்கேது உறவு, இனி எந்த உறவும் எனக்கில்லை என்பதாகும். மேலும் தலைமுடியின் நுனி வழியாக ஆத்ம சக்தி வெளியேறுகிறது. நல்ல தீய உணர்வுகள், அதிர்வுகள் வந்து செல்வதற்கான ஊடகம் போன்றது தலைமுடியின் நுனி. மேலும் சந்நியாசிகள் மொட்டையடித்துக் கொள்வதற்கு இதுவும் ஒரு காரணம். ஏனெனில் வெளியிலிருந்து பெறுவதற்கும் ஒன்றுமில்லை, நம்மிடமிருந்து போவதற்கும் எதுவும் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக. ஆகையினால் தான் முற்காலத்தில் நுனிமுடி வெளியில் தெரியாமல் இருக்க நார் அல்லது குஞ்சலம் கட்டிக்கொள்வர், அல்லது ரிப்பன் வைத்து கட்டி முடிவர். ஆகையால் தலைவிரி கோலத்தை தவிர்ப்போம். இது உறவின் மீதான பிடிப்பை அறுக்கக்கூடியது. பின்னல் அமைப்பு திரிவேணி சங்கமத்தையும் ஒத்தது. மூன்று நதிகள் சேரும்போது இரண்டு நதிகள், அதாவது கங்கை யமுனை கண்களுக்கு புலப்படுகின்றது. சரஸ்வதி ஒரு நாளும் புலப்படுவதில்லை. இதே போலவேதான் பின்னலின் மூன்று பகுதிகளில் இரண்டு பகுதிகளே புலப்படுகின்றன. பின்னலின் வலது பிறந்த வீடு, இடது புகுந்த வீடு, நடுப்பகுதி பெண். தன்னை மறைத்து இரு வீட்டாரையும் இணைத்து அழகுற தோற்றமளிக்கச் செய்வதே இதன் பொருளாகும். ஆகையினால் பின்னல் வெறும் அலங்காரம் மட்டுமல்ல, அது அழகிய வாழ்வின் தத்துவம் என்பதை உணர்வோம். நன்றி, வணக்கம்.